சேலத்தில் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு சட்டவிரோதமாக சொல்லிட்டு இருந்த ஸ்கேன் சென்டர் சிக்கியிருக்கு. இந்த ஸ்கேன் சென்டரை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர்களே நடத்திட்டு இருந்தது இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்தது? செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கிய தகவலை கேட்கலாம்.
கர்ப்பிணி தாய்மாரின் வயிற்றில் உள்ள கரு வந்து ஆணா பெண்ணா என்பதை என்பதை பாலினத்தை சொல்லும் சோதனைகள் நடத்துவது வந்து சட்டப்படி குற்றமாகும். இந்த நிலையில் வந்து தமிழகம் முழுவதும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் பல்வேறு சோதனைகள் நடத்தி சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் ஸ்கேன் சென்டர்களை வந்து மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து கர்ப்பிணி பெண் ஒருவர் வந்து சேலத்தில் உள்ள ஸ்கேன் சென்டரில் சட்டவிரோதமாக வந்து குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டதாக வந்து மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்களுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் வந்து கிருஷ்ணகிரி சுகாதாரத்துறை அலுவலர்கள் நேரடியாக சேலம் வருகை தந்து இங்கு சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த ஸ்கேன் சென்டரில் சோதனை செய்தார்கள். அப்பொழுது வந்து இடைத்தரகர்கள் மூலமாக பல்வேறு மாவட்டங்களில் வரும் கர்ப்பிணி பெண்களிடம் வந்து பதினைந்தாயிரம் பணத்தை பெற்றுக்கொண்டு கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை சொல்லும் செயலில் ஈடுபட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பாக ஆச்சாங்கோட்டப்பட்டி பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ பணியாளராக செயல்பட்டு வந்த செந்தமிழ் மற்றும் அதே போன்று வந்து தெடாவூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செவிலியராக பணியாற்றி வந்த கலைமணி ஆகிய இருவரும் சேர்ந்து தனியார் ஸ்கேன் சென்டர் மூலமாக தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வரும் பெண்களின் பா குழந்தையின் பாலினத்தை வந்து சொல்லி வந்தது வந்து விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் வந்து சேலம் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்தார்கள். தகவலின் பேரில் விரைந்து வந்த சுகாதாரத்துறை அலுவலர்கள் வந்து அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்த ஸ்கேன் மிஷின்கள் வந்து பறிமுதல் செய்தார்கள். இதைத் தொடர்ந்து வந்து வீராணம் காவல் நிலையத்தில் வந்து இந்த இரண்டு பேர் உட்பட வந்து ஐந்து தரகர்கள் உட்பட ஏழு பேர் மீது வந்து புகார் கொடுத்ததன் அடிப்படையில் வந்து ஏழு பேர் ஏழு பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பாக வந்து இந்த மருத்துவ பணியாளர்கள் இருவரிடம் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. எத்தனை மாதங்களாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரார்கள், அதே போன்று வேறு ஏதாவது இது போன்ற ஸ்கேன் சென்டர்கள் நடைபெற்று வருகிறதா என்பது குறித்தும் வந்து தொடர்ந்து இந்த சேலம் மாவட்ட சுகாதாரத்துறை சார்பாக வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக தாய்மார்கள் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை வந்து சோதனை மூலமாக கண்டுபிடித்து பணத்திற்காக சொல்லும் செயலில் ஈடுபட்டு வந்த இரண்டு பேர் வந்து தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.